Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு ப்ராடக்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா Tummy Twister. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கொஞ்சம் ரேட் கம்மியாக பிலோ 200க்குள்ளே ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய டம்மி ட்விஸ்டராக பார்த்து எனக்கு ரிவ்யூ கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 175க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் வந்துடும். ஸோ இதோட grip வந்து உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து இது ட்ரையல் பார்த்துட்டேன். ஸோ இது வந்து grip வந்து செமையாக இருக்குது, கொஞ்சம் கூட வந்துட்டு ஸ்கிட் ஆகலை. அதே மாதிரி இந்த பாயிண்ட்ஸுமே வந்து நல்லா இருக்குது. நம்ம கால் வைக்கும்போது நமக்கு வந்து அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸில் வைக்கிறதுனாலேயே வந்துட்டு கொஞ்சம் வந்து காலுக்கு வந்து அந்த ரிலாக்ஸேஷன் இருக்குது. இதோட grip வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட grip வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு நமக்கு ஸ்கிட் ஆகலை. ஸோ எங்களுது வந்து டைல்ஸ் தான். டைல்ஸ்லேயுமே வந்துட்டு இது வந்து அந்தளவுக்கு ஸ்கிட் ஆகலை. யூஸ்வலாகவே வந்துட்டு நார்மலாக நடக்கும்போதே எங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் ஸ்கிட் ஆகும் வீட்டில். பட் இங்கே வந்து இந்த இது யூஸ் பண்ணும்போது எனக்கு அந்தளவுக்கு வந்து இஷ்யூஸ் இல்லை. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்துட்டு நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன்ப்பா. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னது நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்காக கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து தாராளமாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் நம்ம இது வரைக்கும் ரிவ்யூஸ் கொடுத்த எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்ஸுமே வந்துட்டு நம்ம சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டா பேஜ்லேயுமே வந்துட்டு எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் ரிவ்யூஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரீல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது என்கிட்ட கான்டாக்ட் பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் ரிவ்யூஸ் தேவைப்படுது அப்படின்னா என்னோட இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my video.